என்னாச்சு?
அண்ணே போச்சுண்ணே, வண்டி பஞ்சர்ண்ணே.
ஏய் வாடா.
மாட்டு பஞ்சர் ஆனதே ஸ்டெப்னி தான்.
வேலைக்கு ஆகுது, போகலாம்.
என்னடா இப்படி ஆகி போச்சு? சரி
காக்கா சொன்ன நேரத்தை விட அதிகமாயிருச்சு. எதுக்கும் ஒரு ஃபோனை போடு, என்னென்னு கேட்டுக்குவோம்.
ம் சரி.
ஹலோ, என்ன என்னம்மா வந்துக்கிட்டு இருக்கிய?
நாங்கள் வந்த வண்டி பஞ்சர் ஆயிடுச்சு சார்.
Correct, very good. ஏன்னா பஞ்சரே எங்கள் ஐடியா தான். நீங்கள் இப்போ என்ன செய்றீங்கன்னா கரெக்டாக நாங்கள் சொல்கிறபடி செய்யுங்க. அப்படியே இறங்க, யாருக்கும் தெரியாமல் இடது பக்கமாக லெஃப்ட்டு திரும்புங்க. அதில் ஒரு வண்டி பாதை வரும். அந்த வண்டி பாதையிலேயே வந்தீங்கன்னா வலது பக்கமாக ரைட்டு பாருங்க. அதில் ஒரு ஒத்தடி பாதை வரும். அதில் ஸ்ட்ரைட்டாக நேராக வந்துக்கிட்டு இருங்க. சரியா?
ஆ ஏன் இல்லை, யாரும் நம்மளை ஃபாலோ பண்ணுற மாதிரியே இருக்கு. வா ஓடிடலாம். ம்
வா உட்கார உட்கார.
இவ்வளா மறுபடியுமா?
பயமா இருக்குல்ல? அப்புறம் எதுக்கு இந்த காட்டுக்குள்ளே வந்த? இவன் சகவாசத்தெல்லாம் கட் பண்ண முடியாது. இங்கே ஒரு பெரிய பிரச்சனை ஓடிட்டு இருக்கு.
அதான் என்ன பிரச்சனைன்னு கேக்குறேன். ஏன் என்கிட்ட மறைக்கிற?
உனக்கு தெரியாது.
சரி, இந்த ஆபரேஷன்ல என்னையும் சேர்த்துக்கோ.
வேண்டாம், இதெல்லாம் ரிஸ்க்கு.
எனக்கு தில் இருக்கு. நீ எடுக்கிற ரிஸ்க நானும் எடுக்கிறேன்.
நான் சொல்றதை நீ கேளு.
நான் சொல்றதை நீ கேளு.
நிறுத்துங்கடா. நீங்கள் ரெண்டு பேரும் நான் சொல்கிறத கேளுங்க. முதல்ல நான் போய் ஒரு குட்டி தூக்கம் போட்டு வந்துடுறேன்.
டேய், இவன் ஒருத்தன்.
இவங்க சண்டையை பார்க்கறதுக்கு செவனேன்னு ஒரு குத்து பாட்டாவது நம்ம பார்த்துட்டு வந்துடலாம்.
வேணாண்டி செகப்பி வேணாண்டி செகப்பி உன்னோட சகவாசம்.
வேணாண்டா கருப்பா வேணாண்டா கருப்பா உன்னோட சகவாசம்.
நம்பித்தான் வச்ச உன் மேல பாசம்,
உன்னால ஆன நான் ரொம்ப மோசம்.
வேப்பங்க வாசம் உன்னோட நேசம்,
உன்னோட நேசம் எருக்கம்பு வாசம்.
கொஞ்சமாக நஞ்சமாக உன்னால நாம் பட்டது.
விளக்குன விளக்குன உன் விளக்கத்தை யாரு ஏத்துது?
அதே அதே அது அதே அதே அதே.
எது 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 எது?
வேணாண்டி செகப்பி வேணாண்டி செகப்பி உன்னோட சகவாசம்.
வேணாண்டா கருப்பா வேணாண்டா கருப்பா உன்னோட சகவாசம்.
அடே ஹே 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 ஹே.
ஏய் வெக்கம் கட்டவனே ஒரு வேலையத்தவனே, கேடு கட்டவனே ஒரு கேள்வி அத்தவனே.
அடடட புத்தி கெட்டவளே ஒரு போக்கு அத்தவளே, மான கெட்டவளே ஒரு ஈனமத்தவளே.
யோ உப்பு போட்டு சோறுதுன்னு நீ உடம்ப மட்டும் வளர்த்து புட்ட.
ஆ சூடு சொரண அத்தனையும் நீ சோப்பு போட்டு குளிச்சு புட்ட.
நாளை கிழமை பார்க்காம நாத்த தண்ணிய குடிக்கிற நீ.
ஏழு நாளும் விரதம் வச்சு என்ன ஏண்டி படுத்துற நீ?
யோ போடு போடு கொய்யால கொளுத்தி போடு, ஆ போடு போடு கொய்யால கொளுத்தி போடு.
ஆ போடு போடு கண்ணால கடிச்சு போடு, போடு போடு கண்ணால கடிச்சு போட்டுட்டியே.
ஐயோ ஐயோ ஐயோ
ஹே நாலு வித்தவளே ஒரு நாதியத்தவளே கூறு கட்டவளே என்ன கொன்னு புட்டவளே.
அட விவரம் கட்டவனு ஒரு விவசாயத்தவனு நேத்த செத்தவனு என்ன நினைச்சு கட்டவனு.
ஊசி வெடிய நனைய வச்சு நீ வெடிச்சு பார்க்க ஆசைப்பட்ட.
ஏய் ஓட்டா ஓட்ட சொல்ல அடக்கி போட்டு நீ ஆப்பிள் வேணும்னு அடம் புடிச்ச.
சிவப்பு தோலை காட்டி காட்டி சின்ன பையனா கெடுத்து புட்ட.
பாவி பூந்தி திங்க வந்த என்ன மாங்கா திங்க வச்சு புட்ட.
அடியே போடு போடு கண்ணால கடிச்சு போடு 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 கண்ணால கடிச்சு போடு.
யோ போடு போடு கொய்யால கொளுத்தி போடு. ஆ போடு போடு கொய்யால கொளுத்தி போடு.
வேணாண்டி சகப்பி வேணாண்டி சகப்பி உன்னோட சகவாசம். ஆ.
வேணாண்டா கருப்பா வேணாண்டா கருப்பா உன்னோட சகவாசம்.
திடீர்னு நீ வந்தியா, ஒரே ஷாக்கு.
ம்
கடைசியில அது
ஆ
டேய், நம்ம என்ன விளையாட வந்தோம், என்னடா பண்ணிட்டு இருக்க?
கனவா போயிடுச்சு.
கிளம்புடா.
எந்திரி, வா வா. என்னடா என்ன அவங்க ஃபோன் பண்ண காணோம்? ஆ வா.
என்னன்னு கூட ஒரு ஆள் கூட வருது.
போன போடியா போடியா.
ஹலோ
ஆ ஹலோ காக்கா சார், நீங்கள் சொன்ன மாதிரி தான் வந்துட்டுருக்கோம்.
ஏய், எத்தனை பேர் வர்றீங்க?
ஏன் ரெண்டு பேர் தான்?
பொய் சொல்லாதயா, கூட போலீஸை கூட்டு வர.
போலீஸா?
போலீஸா?
ஆமா, பொம்பளை போலீஸ்.
அப்படிலாம் யாரும் வரல.
இது என்னோட மீனாட்சி சார், போலீஸ் எல்லாம் கிடையாது.
என்ன மீனாட்சியா காமாட்சியா? எங்க பெர்மிஷன் இல்லாம இந்த ஏரியாக்குள்ள யாரையும் கூட்டு வரக்கூடாது.
ஆ ஆ என் பேச்சே கேட்க மாட்டா, இதில் நீங்கள் வேற.
அதை கொடு.
இந்தா. ஆ
ஹலோ காக்கா, இவங்களாலேயோ எங்களாலேயோ உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது. பணத்தை எங்கே கொண்டு வரணும் அதை மட்டும் சொல்லுங்க.
யோ, நீ இப்போ வந்துக்கிட்டு இருக்கல, அதில் ஸ்ட்ரைட்டாக அப்படியே வா.
ஏய் மீனாட்சி பார்த்து.
என்ன எங்களை தேடுறீங்களா? நாங்க ரெண்டு பேரும் அவ்வளவு பக்கத்துல இல்லை. ஆனா ஒண்ணு, நீங்க மூணு பேரும் எங்களுக்கு ரொம்ப பக்கத்துல இருக்கீங்க.
குழப்புறாங்களே.